எல் கிப்போர் மகிமையானவைகளை செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார் என்று சத்தியவேதம் சொல்லுகிறது. எல் கிப்போர் யாராயிருக்கிறார்? மகிமையானவைகளை செய்ய வல்லமையுள்ள தேவன். மகிமையானவைகளை செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். வாசிப்போம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 49வது வசனம். வல்லமையுடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார், அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது. இங்கே நாம் பார்க்கிறோம், வல்லமை உடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார். என்ன செய்தார்? மகிமையானவைகளை எனக்கு செய்தார். இங்கே கன்னி மரியாள் தேவனை நோக்கி பாடுகிறதை நாம் பார்க்கிறோம். அவள் இங்கே ஒரு பாடலை பாடுகிறாள். அந்த பாடலை தான் இங்கே நான் பார்க்கிறோம். என்ன பாடுகிறாள்? வல்லமை உடையவர் யாருக்கோ இல்ல, எனக்கு வல்லமையானவைகள் என்ன செய்தார்? செய்தார். மகிமையானவைகள் என்ன செய்தார்? செய்தார். வல்லமை உடையவர் எனக்கு மகிமையானவைகள் என்ன செய்தார்? செய்தார். எப்படிப்பட்ட காரியங்களை செய்தார்? மகிமையான காரியங்களை செய்தார். இந்த வசனம் பொது மொழிபெயர்ப்பிலே எப்படி வந்திருக்கிறது என்று சொன்னால், வல்லவராம் கடவுள் எனக்கு அரும் பெரும் செயல்களை செய்துள்ளார் என்று வந்திருக்கிறது. இவ்வளவு நல்லா மொழிபெயர்த்திருக்காங்க பாருங்க. வல்லவராம் கடவுள் எனக்கு அரும் பெரும் காரியங்களை செய்துள்ளார் என்று வந்திருக்கிறது. அரும் பெரும் செயல்கள், அருமையான செயல்கள், பெரும் செயல்கள் என்று வந்திருக்கிறது. எல்லா கரங்கள் வைத்து சொல்லுவோம், எல் கிப்போர் எனக்கு அரும் பெரும் காரியங்களை செய்கிறார். பக்கத்துல கைப்பிடி சொல்லுங்களேன், எல் கிப்போர் உங்களுக்கு அரும் பெரும் காரியங்களை செய்கிறார். என்ன மாதிரி காரியம்? அருமையான காரியம், பெரிய காரியம். அது அரும் பெரும் காரியம் செய்கிறார். வல்லமை உடையவர் எனக்கு மகிமையானவைகளை அரும் பெரும் காரியங்களை அவர் என்ன செய்கிறார்? செய்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த வசனம் ஈஸி டு ரீட் வேர்சன் என்கிற இன்னொரு மொழிபெயர்ப்பிலே இந்த வசனம் எப்படி வந்திருக்கிறது என்றால், வாசிக்கிறேன் கவனிங்கள். ஆற்றல் மிக்கவர் எனக்காக மேன்மையானவைகளை செய்தார் என்று வந்திருக்கிறது. இது எவ்வளவு நல்லா மொழிபெயர்த்திருக்காங்க பாருங்க. ஆற்றல் மிக்கவர் எனக்காக மேன்மையான செயல்களை செய்தார் என்று வந்திருக்கிறது. எல் கிப்போர் மேன்மையான செயல்களை செய்கிறவர். எல்லா கரங்களை வைத்து சொல்லுவோம், எல் கிப்போர் மேன்மையான செயல்களை எனக்கு செய்கிறார். எல் கிப்போர் மேன்மையான காரியங்களை, மகிமையான காரியங்களை, அரும் பெரும் காரியங்களை எனக்கு செய்கிறார்.
ஆமென். இப்படிலாம் நீங்க விசுவாச அறிக்கையா மாத்தணும். இதெல்லாம் இந்த மாதிரி வார்த்தையில பேசணும். இதெல்லாம் குறிச்சு வச்சு எழுதி வச்சு இதை விசுவாச அறிக்கையா மாத்தணும். என்னத்தையோ வாயை திறந்து சொல்லிக்கிட்டே கிடக்கக்கூடாது. என்னங்க ஆண்டவரே ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, என்னங்க ஆண்டவரே நீங்க பாட்டுக்கு சைலண்டா இருக்கிறீங்க, ஏன் இப்படி ஊமையா உட்காந்துருக்கீங்க, ஏன் ஆண்டவர் இப்படி அமைதியா உட்காந்துருக்கிறீங்க, நான் சொல்றது உங்களுக்கு கேட்குதா கேட்கலையா? இப்படி உட்காந்து தனியா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம் ஆண்டவர்கிட்ட. அதுக்கு பதிலா இப்படி பேசணும். எல்கிப்போரே, வல்லமையுள்ள தேவனே, எனக்கு அரும் பெரும் காரியங்களை நீர் செய்தபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் மேன்மையான செயல்களை எனக்கு செய்தபடியால் உம்மை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் மகிமையான காரியங்களை என்னுடைய வாழ்க்கையிலே, என்னுடைய குடும்பத்திலே, என்னுடைய பர்சனல் லைஃப்லே நீர் செய்தபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இப்படி ஸ்தோத்திரிங்க. நான் சொல்றேன், மகிமையான காரியங்கள் குடும்பத்தில் நடக்கும். மேன்மையான செயல்கள், மேன்மையான காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஆமென். ஆற்றல் மிக்கவர் மகிமையான காரியங்களை என்ன செய்வார்? உங்களுடைய வாழ்க்கையிலே செய்வார். ஆமென். கன்னி மரியாளுக்கு செய்த கர்த்தர் நமக்கு நிச்சயமா என்ன செய்வார்? செய்வார். வாசிப்போம். எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 19வது வசனம்.
யோசனையிலே பெரியவரும் செயலிலே
யோசனையிலே பெரியவரும் செயலிலே
வல்லவருமாயிருக்கிறீர்.
வல்லவருமாயிருக்கிறீர்.
அவன்
அவன் அவனுக்கு அவன் அவனுடைய வழிகளுக்கு தக்கதாகவும் அவன் அவனுடைய கிரியைகளின் பலனுக்கு தக்கதாகவும் அளிக்கும்படி உம்முடைய கண்கள் மனுபுத்திரருடைய எல்லா வழிகளின் மேலும் நோக்கமாயிருக்கின்றன. இங்கே நாம் பார்க்கிறோம், யோசனையில் பெரியவரும் செயல்களிலே வல்லவருமாய் இருக்கிறீ. நாம பாடுறோம்ல, யோசனையில் பெரியவரே பாடுறோம் இல்லையா? இதெல்லாம் இந்த வசனத்தை தான் பாட்டாக்கி இருக்கிறாங்க. ஆமென். அப்ப வசனத்தை பாட்டாக்குன அப்படிப்பட்ட பாடல்கள் தான் நாம என்ன செய்யணும்? பாடணும். சும்மா ஏதாவது பாடிக்கிட்டு என்ன செய்யக்கூடாது? கிடக்கூடாது. செயல்களிலே வல்லவரே பாடுறோம் பாருங்க, செயல்களிலே வல்லவரே பாடுறோம் பாருங்க. இதெல்லாம் அந்த வார்த்தைகள் தான், கர்த்தருடைய வார்த்தைகள். அப்ப கர்த்தர் யார்? அவர் செயல்களிலே வல்லவராய் இருக்கிறார். ஆமென். ஒரு காரியத்தை செய்யறதுல அவர் அடிச்சுக்கிறதுக்கு யாருமே கிடையாது. ஒரு காரியத்தை செய்யறதுல அவர் அடிச்சுக்கிறதுக்கு வேற யாரும் கிடையவே கிடையாது. அவ்வளவு வல்லவர். கண்மலையை பிளந்து தண்ணீரை கொண்டு வர்றதுக்கு அவர் அடிச்சுக்கிறது யாருமே கிடையாது. ஆமே. கசந்த மாறாவை மதுரமாய் ஆக்குகிறதுக்கு அவர் அடிச்சுக்கிறது யாரும் கிடையவே கிடையாது. தண்ணீரை திராட்சை ரசமா மாத்துறதுக்கு அவரை போல யாரும் கிடையவே கிடையாது. வானத்தை திறந்து மன்னாவை கொட்டுறதுக்கு அவர் அடிச்சுக்கிறது யாரும் கிடையவே கிடையாது. செயல்களிலே வல்லவராயிருக்கிறீர். ஆமே. செயல்களிலே வல்லவராயிருக்கிறீர். ஐந்தப்பம் ரெண்டு மீனை பெருக்கிறத அவர் அடிச்சுக்கிறது யாரும் கிடையவே கிடையாது. குஷ்டரோகிகளை சொஸ்தமாக்குறதுக்கு அவரை போல யாரும் கிடையவே கிடையாது. இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, செயல்களிலே வல்லவராய் இருக்கிறீர். எனவே எல் கிப்போர் மகிமையான செயல்களை, அரும் பெரும் செயல்களை, மேன்மையான செயல்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்வதற்கு அவர் தயாரா என்ன செய்கிறார்? இருக்கிறார். இப்ப நம்ம சைடு என்ன செய்யணும்? விசுவாசம் என்கிற கனெக்ஷனை கொடுக்கணும். என்ன கனெக்ஷன்? வீட்டுக்குள்ள வயிறு நல்லா போகுது, சர்ச்சில் வயிறு நல்லா போகுது. என்ன ஆண்டவரே ஃபேனே ஓட மாட்டேங்குது. என்ன ஆண்டவரே, ஏப்பா வயரை கனெக்ஷன் கொடுத்தியா? சுவிட்சை போட்டையா? வயரை கனெக்ஷன் கொடு, சுவிட்சை போடு, நல்ல ஃபேன் ஓடும், நல்ல ஏசி ஓடும், நல்ல ஃப்ரிட்ஜ் ஓடும், நல்லா வாஷிங் மிஷின் ஓடும், நல்ல கிரைண்டர் ஓடும், நல்லா என்ன செய்யலாம்? ஆசீர்வாதங்களை அனுபவிக்கலாம். ஆமே. எல்லாம் இருக்கிறீங்களா? அப்போ விசுவாசம் என்கிற கனெக்ஷனை கொடுத்தா அங்கிருந்து சுகத்தை என்ன செய்யலாம்? பெற்றுக்கொள்ளலாம். அந்த பெருமாடு உள்ள ஸ்திரீ பாருங்க, விசுவாசம் என்கிற கனெக்ஷனை போய் கொடுக்குறா, அவற்றிலிருந்து வல்லமை புறப்பட்டு வருகிறது. 100 பேர் உரசுறாங்க, ஒன்றும் நடக்கல. ஆனா இவ ஃபெய்த்ல போய் என்ன செய்யறா? தொடுறா, விசுவாசத்துல தொடுறா. விசுவாசத்துல தொட்ட இவளுக்கு சுகம் கிடைச்சிச்சு. விசுவாசத்துல தொடாம சும்மா உரசிக்கிட்டு 100 பேர் போனாங்க, 100 பேர் வியாதியா தான் போனாங்க வீட்டுக்கு. எல்லாம் இருக்கிறீங்களா? ஆமென். விசுவாசத்துல தொடணும், விசுவாசத்துல கர்த்தருடைய வார்த்தை எடுத்து பேச ஆரம்பிக்கணும். ஆமென். பேசுனீங்கன்னா அரும் பெரும் காரியங்களை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில என்ன செய்வார்? அவர் செய்வார். ஆமென்.